வாக்கு எண்ணிக்கையை உடனடியாக தொடங்க வேண்டும். போராளி நந்தினி. வாக்குப்பதிவுக்கும் வாக்கு எண்ணிக்கைக்கும் இடையே இருபத்தைந்து நாட்கள் கால அவகாசம் சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஆகையால் உடனடியாக வாக்கு எண்ணிக்கையை தொடங்க வேண்டும் என்று சமூக போராளி நந்தினி வேண்டுகோள். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தனது தந்தை ஆனந்துடன் இணைந்து போராளி நந்தினி இன்று வாக்கு எண்ணிக்கை உடனே தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடத்தினார். தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிந்து முடிவை அறிவிக்க இருபத்தைந்து நாட்கள் தாமதிப்பது பலவித முறைகேடுகளுக்கு வழிவகுக்கும். எனவே உடனடியாக வாக்குகளை எண்ணி தேர்தல் முடிவை அறிவிக்க கோரி இந்த போராட்டம் நடத்துவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் கூறும்போது, நேர்காணலில் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் எந்தவித பாதுகாப்பும் கிடையாது. தற்பொழுது தேர்தல் முடிவடைந்து பத்து நாட்கள் ஆகின்றன. நிறைய இடங்களில் மோசடிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கண்டெய்னர் லாரிகள் வாக்கு எண்ணும் மையங்களுக்கு சென்று வருகின்றன. ஆங்காங்கே பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை. வாக்கு இயந்திரங்களை மாற்றுவதற்கான சூழல் தமிழ்நாடு முழுவதும் நிலவுகிறது. மேலும் வாக்கு எண்ணிக்கைக்கு பதினைந்து நாட்கள் உள்ளன. இதற்கிடையில் என்னென்ன முறைகேடுகளில் ஈடுபடுவார்கள் என்பது தெரியவில்லை. பிற மாநிலங்களில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இங்கு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. மேலும் தற்பொழுது நடைபெற்ற பொது நாடாளுமன்ற தேர்தலும் கிடையாது. அந்தந்த மாநிலங்களில் மக்கள் வாக்களிக்கிறார்கள், தங்களுக்குரிய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆகையால் இங்கு வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வைப்பது நியாயமில்லை. இதில் முறைகேடு நடத்துவதற்காகவே இவ்வாறு செய்கிறார்கள். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆகையால் வாக்கு எண்ணிக்கையை உடனடியாக துவங்க வேண்டும். ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வரலாம். ஆனால் மக்கள் வாக்களித்தவர்கள்தான் வர வேண்டும். வாக்கு இயந்திரங்களில் தில்லுமுள்ளு செய்து வரக்கூடாது என்றார்.
நந்தினி, மதுரை. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து இவிஎம்ல மோசடி பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய மாநிலங்கள்ல வந்து மோடி வந்து இதான் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப எலெக்ஷன்ல பத்து நாள் தான் ஆயிருக்கு முடிஞ்சு. அதுக்குள்ளார வந்து நிறைய இடங்கள்ல வந்து மோசடி நடந்துட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து தேர்தலுக்கு சம்பந்தமில்லாத ஆட்கள் வந்து வாக்கு எண்ற மையத்துக்குள்ள லேப்டாப்போட போறாங்க. கண்டெய்னர் லாரி வந்து உள்ள போது நிறைய இடங்கள்ல சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகல. இது மாதிரி நிறைய மோசடிகள் வந்து ஆரம்பமாயிருச்சு. இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கு அப்படின்னா இவங்க என்ன வேணாலும் வந்து பண்ணுவாங்க. அதனால உடனடியா வந்து எண்ணி வாக்குகளை வந்து எண்ணி ரிசல்ட் வந்து சொல்லணும். இப்ப மற்ற மாநிலத்து தேர்தல் நடக்கிறதுக்கும் இந்த மாநிலத்துக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. இது வந்து பாராளுமன்ற பொது தேர்தல் கிடையாது. அதனால வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டோம் அப்படின்னா யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோமோ அவங்க வந்து ஆட்சிக்கு வரணும். தேர்தலை வந்து முடிவை வந்து மாற்றி வந்து சொல்லக்கூடாது. இவிஎம்ல மோசடி பண்ணக்கூடாது அப்படிங்கறத வலியுறுத்தி போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.